வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கலை அமுதம் சந்திரசேகர் யூடியூப் சேனல். இப்போ தான் நீங்கள் இந்த சேனலில் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நாளாக நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி இது போன்ற கொஷின்லாம் பார்த்துட்டு இருந்தோம். தொடர்ச்சியாக வந்து இன்றைக்கும் நம்ம டிஆர்பி கொஷின் தான் பார்க்க போகிறோம். டிஆர்பியில் தமிழில் இரண்டாவது யூனிட்டில்
022.
பத்து பாட்டு நூல்களை பற்றி பார்ப்போம். பத்து பாட்டு நூல்கள் அப்படின்னா என்னென்ன அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். திருமுருகாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, பட்டினப்பாலை, மலைப்படுகடாம், நெடுநல்வாடை போன்றவை ஆகும். அடுத்த கொஷின், பத்துப்பாட்டு நூல்களில் ஆற்றுப்படை நூல்கள் எத்தனை? ஆற்றுப்படை நூல்கள்னால் ஐந்து இருக்கும். அடுத்த கொஷின், கூத்தராற்றுப்படை என்று அழைக்கப்படக்கூடிய நூல் எது? மலைப்படுகடாம். பொருணர் ஆற்றுப்படை எத்தனை அடிகளை கொண்டது? 248 அடிகள். அடுத்தது சிறுபாணாற்றுப்படை எத்தனை அடிகளை கொண்டது அப்படின்னா 269. அடுத்த கொஷின், குறிஞ்சிப்பாட்டு எத்தனை அடிகளை கொண்டது அப்படின்னா 261. அடுத்தது நெஞ்சாற்றுப்படை என்று அழைக்கப்படக்கூடிய நூல் எது? முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டு எத்தனை அடிகளை கொண்டது? 103 அடிகள். இதுதான் வந்து பத்து பாட்டிலே குறுகிய அடிகளை கொண்டது. அது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா முல்லைப்பூ வந்து சின்னதாக இருக்கும், அதனால் வந்து முல்லைப்பாட்டு குறுகிய அடிகளை கொண்டது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து பத்து பாட்டில் அதிக அடிகளை கொண்ட நூல் எது அப்படின்னா மதுரை காஞ்சி. மதுரை ஊர் பெருசு அப்படின்றதுனால வந்து 781 781 அடிகளை கொண்டது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா பத்து பாட்டில் கூத்தராற்றுப்படை என்று அழைக்கப்படக்கூடிய நூல் எது? மலைப்படுகடாம். இது வந்து ஏற்கனவே கேட்டிருக்காங்க. இதுவும் ஆற்றுப்படை நூல்கள் எத்தனை அப்படிங்கிற கொஸ்டின் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் இருந்திருக்கு. இது மாதிரியான உங்களுக்கு சந்தேகங்களை போக்கக்கூடிய காணொளிகள் இந்த சேனலில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பெரிதும் தேர்வுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். தொடர்ந்து இந்த சேனலோடு இணைந்திருங்கள். இன்றைக்கான உங்களுக்கான கேள்வி, திருச்சீர் அலைவாய் என்று அழைக்கப்படக்கூடிய ஊர் எது? அடுத்த கொஷின், வஞ்சி நெடும்பாட்டு என்று அழைக்கப்படக்கூடிய நூல் எது? இந்த ரெண்டு கொஷினுக்குரிய ஆன்சரை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு பதிவில் சந்திப்போம். நல்லதையே சிந்திப்போம். நன்றி, வணக்கம். மறந்துடாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஆப்ஷன் அப்படின்னு இருக்கும், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை கண்டிப்பாக உங்களோட நோட்டிஃபிகேஷன் வந்து நிற்கும். நீங்கள் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.